வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் அஸ்வெசும முதலாம் கட்டம் தொடர்பாக சில விஷயங்களை பார்க்க போறோம். இந்த ஒரு விஷயம் தொடர்பாக தான் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள், கேள்விகள் வந்து இருக்குது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும வந்து எப்ப நிறுத்தப்பட போகுது, அப்படி நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னா எப்ப நிறுத்தப்பட போகுது, அவங்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, இது தொடர்பாகவும் அதே போல நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இந்த மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்களுக்கு என்ன நிலைமை என்றதுதான். இவங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுது, இவங்களுக்கான மீளாய்வு நடக்க போகுதா, எப்ப தெரிவாகுவாங்க, எப்ப கொடுப்பனவு கிடைக்கும், இது தொடர்பாகவும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு தற்போது முதலாம் கட்டம் எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்கள வந்து சில பேர் நிப்பாட்டப்பட போறாங்க. என்ன காரணத்துக்காக இவங்களுடைய கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட போகுது, வெறுமனே நிறுத்தப்பட போகுதா அல்லது இந்த கொடுப்பனவுல ஏதாவது மாற்றங்கள் நடக்க போகுதா, இது தொடர்பாக தான் வந்து நாங்க இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்து இந்த அஸ்வெசும வந்து நிறுத்தப்பட போகுதா என்ற ஒரு கேள்விதான். அப்படி நிறுத்தப்பட போகுது அப்படின்னு சொன்னா எப்ப நிறுத்தப்பட போகுது என்ற விஷயத்தை வந்து பார்ப்போம். இப்ப வந்து அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்காக தான் வந்து நம்ம பேசிட்டு இருக்க. இரண்டாம் கட்டம் இனிதான் ஸ்டார்ட்டே ஆக போகுது, அதனால குழம்பிக் கொள்ளாதீங்க. அஸ்வெசும முதலாம் கட்டத்துல நீங்க தெரிவாக இருக்கக்கூடியவங்க வந்து கொடுப்பனவு எடுத்துட்டு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விண்ணப்பிச்சு இருபத்தி நாலுல கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆகி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு மூன்று வருடங்களுக்கான கொடுப்பனவு வந்து உங்களுக்காக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட போகுது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துல இருக்கக்கூடிய இந்த லாஸ்டா இருக்கக்கூடிய கேட்டகரி, இவங்க ஆரம்பத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எடுத்துக்கொண்டிருந்தவங்க அதுக்கப்புறம் ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டு எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க கொடுப்பனவு. அவங்களுடைய இந்த முடி இந்த கொடுப்பனவுக்கான முடிவு திகதி வந்து இந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு இந்த கொடுப்பனவு வந்து இன்னும் நீடிக்கப்பட்டு கொடுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி வந்து எல்லார் மனங்கள்லையுமே இருக்குது. இதற்கான பதில் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் இறுதிக்குள்ள, அதாவது இறுதி வாரத்துக்குள்ள வந்து இது தொடர்பாக சுற்றறிக்கை மூலமாக வந்து இதை வந்து நாங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். ஏற்கனவே இந்த கொடுப்பனை வந்து ரெண்டு தடவை வந்து நீடிக்கப்பட்டிருந்தது, ஒருக்கா அதிகரிக்கப்பட்டு நீடிக்கப்பட்டிருந்தது, இப்பவுமே வந்து லாஸ்டாவுமே நீடிக்கப்பட்டிருந்தது. இந்த மூன்றாம் மாதம் தான் வந்து இதுக்கான இறுதி தேதியாகவுமே வந்துட்டு இருக்கு. மூணாம் மாதம் முப்பத்தாறாம் தேதியோட முடியுது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா நீடிக்குமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா சுற்றறிக்கை வந்தாதான் தெரியும். அப்படி சுற்றறிக்கை வரவில்லை அப்படின்னு சொன்னா இந்த கொடுப்பனை வந்து இந்த மாதத்தோட நிறுத்தப்படும் என்றதுதான் வந்து ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த பத்தாயிரம் அதே போல பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுக்கக்கூடியவங்களை வந்து குழப்பிக் கொள்ளாதீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வந்து இதுக்கான கொடுப்பனை வந்து அதுக்கான காலம் வந்து முடியுது. அப்ப அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சந்தேகம் வந்து தேவையில்லை. அஸ்வெசும கொடுப்பனவுன்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் வந்து நிறுத்தப்படும். இரண்டாம் கட்டம், அதை தொடர்ந்து மூன்றாம் கட்டமுமே வந்துட்டு இருக்கலாம். அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு திட்டம் வந்து நிறுத்தப்படும். முதலாம் கட்டத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இது வந்து நிப்பாட்டப்படும். அடுத்தது வந்து மிக முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்களுடைய நிலைமை என்ன, எங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எப்ப நடக்க போகுது, எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமா, மீளாய்வு நடக்குமா, இப்படியான கேள்விகள் வந்து எல்லார் மனசுலயுமே இருக்குது. இதற்கான ஒரு பதிலுமே வந்து கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மனக்குறை விண்ணப்பம் நீங்க செய்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்துல வந்து இதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட போகுது. அதாவது இதற்கான மீளாய்வுகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. ஏற்கனவே கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன்னா, நான் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான இந்த தெரிவு பட்டியல் ஜூன் மாதம் முதல் வாரத்துல வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்களுக்கான இந்த விவரங்கள் வந்து ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்துல கிடைக்க போகுது. இப்படி உங்களோட மீளாய்வு செய்து நீங்க தெரிவாகிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இது மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்களுக்கு மாத்திரம்தான். நீங்க மனக்குறை விண்ணப்பம் செய்து உங்களுக்கு மீளாய்வு நடந்து நீங்க இதுல தெரிவாகிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான கொடுப்பனவு ஜூலை மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். கடந்த காணொலியில சொல்லியிருந்தது போலதான் இப்ப வந்து அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக புதிதாக விண்ணப்பிச்சு பெயர் பட்டியல் கிடைக்கப்பெற்று உங்களுக்குமே வந்து ஜூலை மாசத்துல வந்து கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆக போகுது. அதே போல அஸ்வெசும முதலாம் கட்டத்துல மனக்குறை விண்ணப்பம் செய்து அதுல வந்து மீளாய்வு நடந்து தெரிவாகிறவங்களுக்கும் ஜூலை மாதத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆகவே இந்த ரெண்டு பேருமே வந்து இணைக்கப்பட்டு அவங்களுக்கு ஜூலை மாதத்துல இருந்து ஒன்றாக இந்த கொடுப்பனவு வந்து கொடுக்க போறாங்க என்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதை தொடர்ந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கொடுப்பனவு வந்து அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து நிறைய பேருக்கு ஒரு மனக்குறை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து தகுதி இல்லாம இந்த கொடுப்பனவை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எல்லா தகுதியும் இருந்துமே வந்து நாங்க நிராகரிக்கப்பட்டு கொடுப்பனவு இல்லாம இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் வந்து தகுதி இல்லாம எடுத்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து அதற்கான ஒரு தீர்வுமே வந்துட்டு கிடைச்சிருக்குது. நிறைய பேர் வந்து இதுல இருந்து நிறுத்தப்பட போறாங்க. அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு உங்களுக்கு தெரியும் பதினேழு லட்சம் பேர் வந்து இந்த கொடுப்பனை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதுல இரண்டு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட போறாங்க. இவங்களுடைய தகுதியை வந்து தகுதியின் அடிப்படையில இவங்களுக்கு இந்த கொடுப்பனவை கொடுக்கறதுக்கான தகுதி வந்து இனம் காணப்பட்டு இதுல தகுதி இல்லாம இந்த கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களை வந்து இதை நிறுத்த போறாங்க. இது தொடர்பாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உத்தியோகபூர்வமான தகவல் வந்து வெளிவருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இதை தொடர்ந்து இப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னா எங்களுடைய நிலைமை என்ன, அடுத்த கட்டம் என்னன்றதுதான் வந்து ஒரு யோசனையாக இருக்க போகுது.
ஏற்கனவே காணொலியில சொல்லியிருக்கிறது போல இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கொடுக்கக்கூடிய முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பொருளாதார நிலையில இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறது தான் வந்து இதனுடைய முக்கிய காரணமாக இருக்க போகுது. இந்த தொடர்ச்சியா இந்த கொடுப்பனை வந்து அப்படியே தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இல்ல. இப்ப அதுவுமே வந்துட்டு இந்த கொடுப்பனவை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். நிறைய பேருக்கு வந்து இதுல ஒரு பிரச்சனையும் இருக்கு. என்னன்னு சொன்னா, தகுதி இல்லாம இப்படி ஒரு பெரிய தொகையை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்களே, இப்படி எடுத்துட்டு இருக்கிறதால வந்து நிறைய பேருக்கு வேலைக்கு போக மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு யூடியூப்ல வந்து நீங்க வரக்கூடியதையுமே பார்க்கக்கூடியதாக இருக்கு. நிறைய பேர் வந்து இதை ஒரு கவலையா சொல்றாங்க, எங்களுக்கு தகுதி இருக்குது, எங்களுக்கு கொடுப்பனவு இல்லை, தகுதி இல்லாம இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபான்றது வந்து உண்மையாகவே கஷ்டப்பட்டவங்களுக்கு இது ரொம்பவே உபயோகமான பிரயோசனமான ஒரு கொடுப்பனவாக இருக்கும். அதுவே தகுதி இல்லாம எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு வேஸ்டான ஒன்றுதான், அவங்களுக்கு இப்படி இவ்வளவு பெரிய ஒரு கொடுப்பனவு போறது. அப்படியாக வந்து நிறைய பேருக்கு வந்து மனக்குமுறல்கள் இருந்துட்டே தான் இருக்குது. இதனால வந்து இந்த கொடுப்பனவை தொடர்ச்சியாக கொடுக்கப்பட போறதில்லை. இப்ப நீங்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இந்த கிடைக்கக்கூடிய கொடுப்பனவுல வந்து நீங்க உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான ஏதாவது ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்க வேண்டும். என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, இந்த கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களை வந்து ஒரு தொழில் முயற்சியாளர்களாக மாற்றுவதுதான் வந்து இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. அதனால இந்த கொடுப்பனவை வைத்துக்கொண்டு நீங்க ஏதாவது உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு தொழில் வாய்ப்பை நீங்க அமைச்சு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு வந்து இன்னுமே பிரயோசனமாக இருக்கும். இந்த கொடுப்பனவையே நீங்க நம்பிட்டு இருக்க தேவையில்லை. உங்களுடைய தொழில்ல வந்து நீங்க உங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் வந்து இந்த ஒரு திட்டத்தினுடைய நோக்கமாகவும் அதுதான் வந்து உங்களுக்கும் நன்மையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன். அடுத்தது வந்து இந்த முதலாம் கட்டத்துல மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த கொடுப்பனை வந்து எடுத்துட்டு இருக்கிறீங்க. முதலாம் கட்டத்துல நீங்க தெரிவாகி கொடுப்பனவை எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த கொடுப்பனவுல வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படலாம் அல்லது நிறுத்தப்படலாம். கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கொடுப்பனவு தொகையில மாற்றங்கள் ஏற்படலாம். எப்படி அப்படின்னு சொன்னா, தொடர்பாக நான் கடந்த காலத்துல வந்து ஒரு தெளிவான விரிவான ஒரு காணொலியை வந்து பதிவேற்றம் செய்திருந்தேன். நான் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க முதலாம் கட்டத்துல இப்ப பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப வந்து உங்களுடைய பொருளாதாரம் வந்து எப்படி இருக்கு? இப்ப நீங்க இவ்வளவு குறிப்பிட்ட காலம் இருபத்தி நாலுல இருந்து இப்ப வரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறீங்க. இப்ப உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்றதை வந்து அவங்க ஒரு மீளாய்வு, அதாவது எல்லாருக்கும் சேர்த்து கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் சேர்த்து ஒரு மீளாய்வு ஒன்று நடக்கின்ற போது உங்களுடைய பொருளாதார நிலைமை இப்ப எப்படி இருக்குன்றத அவங்க கருத்துல கொண்டு அதை இனம் கண்டு உங்களுடைய கொடுப்பனவு வந்து சற்று குறைக்கப்படலாம். நீங்க பதினேழாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரமாக நீங்க குறைக்கப்பட்டு உங்களுக்கு அது தொடர்ச்சியாக கொடுக்கப்படலாம். அதாவது மூன்று வருடத்துக்கு அது தொடர்ச்சியாக கொடுக்கப்படலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொன்னா அது வரைக்கும் தான், அது வரைக்கும் உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாக ஐநூறு ரூபாயாக எடுத்துக்கொண்டிருந்த கொடுப்பனவு பத்தாயிரமாக கொடுக்கப்படலாம். அல்லது இப்ப நீங்க வந்து ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, நீங்க அதுக்கு மேல வந்து உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்க பெறலாம் அப்படின்ற ஒரு நிலைமையை வந்து அவங்க இனம் கண்டாங்கன்னு சொன்னா மீளாய்வு செய்கின்ற போது உங்களுக்கு அந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படலாம். நீங்க ஐயாயிரம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா சில வேளை உங்களுக்கு அது பத்தாயிரமாகவுமே வந்து அதிகரிக்கப்பட்டு அந்த பத்தாயிரம் எப்ப வரைக்கும் கொடுக்க போறாங்களோ அதனுடைய கால அவகாசம் வரைக்கும் அந்த கொடுப்பனவு வந்து நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து சில பேரை வந்து நீக்க போறாங்க. இவங்களுக்கு இந்த கொடுப்பனவு தேவையில்லை, இவங்களுடைய பொருளாதார நிலைமை ஓகேயா தான் இருக்குது, இவங்க இனிமே வந்து அவங்க அவங்களே பார்த்து கொள்ள முடியும், அதனால இந்த கொடுப்பனவு அவங்களுக்கு தேவையில்லை என்று கருதுகின்ற போது, இந்த ஒரு விஷயத்தை இன்னும் காணுகின்ற போது உங்களுடைய கொடுப்பனவு வந்து அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் செல்லாமல் இடையிலேயே வந்து நிறுத்தப்படலாம். இப்ப மூன்று வருடங்களுக்கு அந்த கொடுப்பனவு இருக்குது அப்படின்னு சொன்னா அது வந்து இப்ப ரெண்டரை வருஷத்திலேயே வந்து சில வேளை உங்களுக்கு நிறுத்தப்படலாம். அப்ப இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க கவனத்துல கொள்ள வேண்டும். உங்களுடைய கொடுப்பனவு சில பேர் வந்து நீங்க உண்மையாகவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இந்த கொடுப்பனவு எனக்கு வேணும் தான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா அதை வந்து நீங்க உறுதிப்படுத்தி கொள்ள வேணும். ஏன்னா நான் இப்பவுமே இந்த இப்படி ஒரு கஷ்டத்துல தான் இருக்கேன், எனக்கு இந்த ஒரு கொடுப்பனவு வந்து வேணும் தான் என்றதை வந்து நீங்க உறுதிப்படுத்துகின்ற போது அந்த கொடுப்பனவு எப்ப வரைக்கும் கொடுக்கப்பட இருக்கிறதோ அது வரைக்கும் உங்களுக்கு அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப நான் சொன்ன உடனேயே இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு இப்படி ஒரு விஷயம் இருக்குது, எங்களுக்கு இந்த கொடுப்பனவு இன்னும் தேவைதான், அதுக்கு நாங்க என்ன செய்ய வேணும் என்றதை வந்து நீங்க சொல்லி அவங்களையுமே வந்துட்டு சிரமத்துக்கு உள்ளாக்காதீங்க. இது தொடர்பாக இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து சுற்றறிக்கைகள் வந்து வெளியாகும். அப்போது என்ன செய்ய வேண்டும் என்ற விஷயத்தையுமே வந்து நான் சொல்லும் போது நாங்க உங்களுக்கு அதை உடனடியாக அறிய தருகிறோம். ஒரு லெட்டர் மூலமாகவே ஏதோ ஒரு விண்ணப்பத்தினூடாகவோ ஏதோ ஒரு விதத்துல வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்க உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்ற போது உத்தியோகபூர்வமாக அந்த டைம்ல நாங்க உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து தெரியப்படுத்துவோம். நீங்க அதை செய்து கொள்ளுங்க. அதனால வந்து இப்ப நான் சொல்றத கேட்டுக்கொண்டு நீங்க குழப்பமடைய தேவையில்லை. இது ஒரு தகவலா தான் வந்திருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் இது நடைமுறைக்கு மாறும். இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நடக்க போகுது என்றதை தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். அடுத்தது இந்த காணொலியை வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அஸ்வெசும முதலாம் கட்டம் தொடர்பாக இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களோட நிறைய பேர் இருக்கிறாங்க. மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்களுக்கு என்ன நிலைமை, இதெல்லாமே வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னா உங்களுடைய உறவுகளுக்குமே வந்து இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இது தொடர்பான ஒரு விவரம் விவரங்கள் வந்து தெரியக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் இந்த அஸ்வெசும முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் தொடர்பாக புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.